ஒம்பது பத்து மணிக்கு காரில் வர்றார். எப்படி வர்றாருன்னா ஒரு தள்ளாட்டத்தோடு வருகிறார். வந்தால் காரு போக முடியல, எல்லாம் அடைச்சி நிற்கிது. அண்ணா கார் இதுக்கு மேலே ஓட்ட முடியாதுண்ணே. யார் சொல்கிறா?
டிரைவர்.
டிரைவர். இறங்கி நடந்து போகிறார். அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்கிது. அந்த காரை எட்டி உதைக்கிறார். இதுதான் வைகை புயலுடைய ஏழரை நாட்டு சனி.
Meriba paneer soda. I trust Meriba.
ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்து எதிர்கட்சி தலைவராயிட்டார். எதிர்கட்சி தலைவரான பிறகு விஜயகாந்தை புது மேடையிலே பேசுவதற்கு மேடை அமைத்து கொடுத்தவர்கள் திமுக. அந்த காலத்தில் வலிமையாக இருந்த விஜயகாந்தை எதிர்த்தார், ஜெயலலிதாவைய பாய்ச்சிக்கிட்டார். இப்போ அது போன்ற பெரிய வலுவும் இல்லை. இருபது லட்ச ரூபா ஒரு நாளைக்கு கால் சீட்டுக்கு வாங்கின படம் நிலங்களாக, ஈசிஆர் பங்களாக்களாக, பண்ணை வீடுகளாக எல்லாம் எவ்வளோ ஆகிப்போச்சு, கோடிக்கணக்காக வந்துருச்சு. கருணாநிதியோடு கூட்டு சேருவதாக சொல்லி விஜயகாந்த் கடைசியாக பொண்டாட்டி மச்சன்னு ஜெயலலிதாவோட பெட்டியை வாங்கி கொண்டு அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. திமுக எதுக்குது விஜய், இவர் எதுக்குறார்.
ஓகே.
திமுக யாரை யாரை எதுக்குமோ விஜயகாந்த் எதிர்த்தா விஜயகாந்த் எதிர்ப்பார், விஜய் எதிர்த்தா விஜய் எதிர்ப்பார், சரத்குமார் எதிர்த்தா சரத்குமார் எதிர்ப்பு எதிர்ப்பார். இதுதான் வடிவேலுனுடைய இன்றைய அரசியல்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமால இருந்து அரசியலுக்கு வர்றது வந்து இன்னைக்கு நேத்து நடந்தது இல்ல. ரொம்ப காலமாவே இருந்துட்டு இருக்கு. இதுல குறிப்பா வந்து சினிமால இருந்து அரசியலுக்கு வந்த வடிவேலு அவர்கள் பாதி காலம் வந்து ரொம்ப அதிகமா வெளில திரிவாரு. கொஞ்ச காலத்துல வந்து காணாம போயிருவாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் தான் வடிவேலு அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே திமுகல இருக்கிறாரு. ஸோ இவருக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய அ உறவு என்ன? எப்பத்துல இருந்து இவரு திமுகல இணைஞ்சாரு? எப்படி இணைஞ்சாரு?
இல்லை, அவர் திமுகவில் இணையவில்லை.
ம்.
அவர் திமுக காரரும் இல்லை.
ம். ஓகே.
அவர் ஒரு சினிமா கலைஞன்.
ஓகே.
சினிமா கலைஞனுக்கு முன்பு இவர் ஒரு சினிமா நடிகர், சினிமா தயாரிப்பாளர், சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர்.
ஓகே.
மதுரையில் அவருடைய உதவியாளர்.
உதவி.
யாருன்னு கேட்டால் ராஜ்கிரண் வந்து சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர் மதுரையில்.
ஓகே. ஓகே.
இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அலுவலக உதவியாளர் யார்?
வடிவேல்.
வடிவேலு. அப்போது இவர் நடிகராக மாறுகிறார் ராஜ்கிரண். மாறிய பிறகு சென்னை அலுவலகத்தினுடைய உதவியாளர், சென்னை அலுவலகத்தினுடைய உதவியாளர்.
உதவியாளர்.
அப்போது இவர் நடிகராக மாறிய பிறகு ராஜ்கிரனுடைய படத்தில் காமெடி ரோல் நடிக்கிறது. இப்படித்தான் இவர் சினிமாவுக்கு வரார். இவர் திமுக பின்னணி, அண்ணா திமுக பின்னணி, காங்கிரஸ் பின்னணி, கம்மி எந்த பின்னணியும் கிடையாது.
ஓகே.
இப்படி தான் மதுரையிலேருந்து வர்றாரு.
வருகிற பொழுது ராஜ்கிரண் படத்தில் சின்ன சின்ன காமெடி வேடத்தில் நடிக்கிறார். இந்த காமெடி வேடத்தில் நடித்ததை பார்த்த கமல், ராஜ்கமல் பிக்சர்ஸு கமல் படத்தில் நடிக்க வைக்கிறார். அதன் பிறகு நீங்கள் தேவர் மகன்லாம் நடிக்கிறார். இதுதான் இவருடைய சினிமா என்ட்ரி. வந்த பிறகு மதுரையில் எப்பவுமே இயல்பாக இருப்பான் நட்பு நட்ப நண்பர்கள். அதை பூரா சினிமாவில் சினிமா வந்து எப்போ ஒரு எழுபது எண்பது காலகட்டத்தில் தென் மாவட்டத்தினுடைய பாதிப்பு இருந்தது. உதாரணத்துக்கு பாரதி ராஜா, ராஜ்கிரண், இளையராஜா, இப்படி நீங்கள் பாரதி ராஜா தான் சென்னையில் இருந்த திரைப்படத்தை எங்கே கொண்டு போனார்? கிராமத்துக்கு கொண்டு போனார். பதினாறு வயது நிலை, பாரதி ராஜா பதினாறு வயது நிலை கொண்டு போய் க கமலும் ஸ்ரீதேவி காதலை உலகளாவிய படமாக மாற்றிய படம் பதினாறு வயது நிலை.
ம்.
கேமரா எங்கே போயிடுச்சு? கிராமத்துக்கு போயிடுச்சு. இப்படி தென் மாவட்டத்து கலைஞர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஒரு பத்து பதினைந்து இருபது ஆண்டு காலம் சினிமா இருந்தது. அப்படி இருக்கிற காலத்தில் தான் வைகை புயல் யார்? மதுரை வடிவேலு சினிமாவில் மிகப்பெரிய காமெடியனாக வந்தார். அந்த அந்த காலகட்டத்தில் நாகேஷ் இல்லை, சுள்ளிராஜ் இல்லை, சந்திரபாபு யாருமே இல்லை, எல்லாரும் ஓய்வு பெற்று விட்டார்கள். அந்த இடைவெளியை நிரப்பியவர் யார்?
வடிவேலு.
வடிவேலு. ஆ அதாவது ஒரு நாளைக்கு இருபது லட்ச ரூபா காட்சிட்டு ஒரு நாளைக்கு. இப்போ இரு இருபது லட்ச ரூபா யார் வாங்குறா? நம்ம யோகி பாபு வாங்குறார். இருபது லட்ச ரூபா ஒரு நாளைக்கு காமெடியனுடைய ஒரு நாள் ஷூட்டிங்கு. கவுண்டமணி செந்திலுக்கு பிறகு கவுண்டமணி செந்தில் வாங்கின அந்த தொகையை இப்போ யோகி பாபு வாங்குறாரு. வடிவேலு எப்போ அரசியலுக்கு போகிறாருன்னா, விஜயகாந்த் வீடும் வைகை புய புயல் வடிவேலு வீடும் ஒரே வீதியில் ஒரே வீதியில் இருக்கிற பொழுது விஜயகாந்தனுடைய சகோதரி ஒரு உறவினர் துக்க வீடு நடந்து போச்சு.
ம்.
துக்கம் விசாரிப்பதற்கு விஜயகாந்துக்கு அப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அத்தனை நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள் எல்லாம், அது சின்ன வீதி, நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனை ஒட்டின வீதியில் எல்லா காரும் அடைஞ்சு கிடக்குது. இவர் ஒரு நாளைக்கு இருபது லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறவர் யார்?
வடிவேலு.
வைகை புயல் வடிவேலு.
வைகை புயல்.
காரை விட்டு இறங்கி ஒரு ஒம்பது பத்து மணிக்கு வீட்டுக்கு வரார். காரில் வர்றார். எப்படி வர்றாருன்னா ஒரு தள்ளாட்டத்தோடு வருகிறார். வந்தால் காரு போக முடியல, எல்லாம் அடைச்சி நிற்கிது. யாரா நம்ம வீதியில் காரை அடைச்சி நிற்கிறது? இதுதான் வைகை புயலுடைய ஏழரை நாட்டு சனி.
ஆ அண்ணா கார் இதுக்கு மேலே ஓட்ட முடியாதுண்ணே. யார் சொல்கிறா?
டிரைவர்
டிரைவர். இறங்கி நடந்து போகிறார். எப்படி போகிறாரு? ஆ தள்ளாடி தள்ளாடி ஆ போகிறாரு.
தள்ளாடிட்டு
அப்படி போகிற பொழுது அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் நிற்கிது. அந்த காரை எட்டி உதைக்கிறார். யாரா இந்த காருக்கார? ஏன்னா இருபது லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு ஆ ஒரு நாளைக்கு. அப்போ திமிர் இருக்குமா இருக்காதா? ஆ நீ ராஜ்கிரண் அலுவலகத்தில் என்ன உதவியாளர்? டீ வாங்கி குடிக்கிற உதவியாளர். அந்த பழைய படத்தெல்லாம் பார்த்தா தெரியும், முக்காப்புலா முக்காப்புலா பாட்டில். ஆ அப்போது இந்த அலுவலக உதவியாளராக இருந்த வைகை புயல் வடிவேலு எப்படி ஆயிட்டாரு? இருபது லட்ச ரூபா Benz car, Audi car, Lexus car, திமிர் வந்துருமுல்ல. வந்த பிறகு விஜயகாந்த் கார் எடுற அந்த காரை, யாராக இருந்தால் தான் என்ன, சண்டை போட்டு காருக்காரனை வர சொல்லி, விஜயகாந்த் விஜயகாந்த் வீட்டிலேருந்து காருக்காரனை வர சொல்லி அட் சண்டை போட்டு அந்த காரை எடுத்துடுறாரு. காரை சரி துக்க வீட்டுக்கு வந்திருக்கான், அந்த கார் இருந்துட்டு போகுது, வீட்டில் போய் சாப்பிட்டு படுத்திருந்தால் ஒரு பிரச்சனையும் வராது.
எடு ஆனா அந்த காரை எடுத்தே தீரணும்.
எடுத்தே தீரணுன்ட்டார். பண திமிரு. இந்த சினிமாக்காரன் பூரா தெருவில் படுத்து கிடப்பான், பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடப்பான், வாய்ப்பு கேட்டு ஒவ்வொரு பெஞ்சில் டீக்கடை பெஞ்சில் படுத்து கிடப்பான். ஆனால் பணம் வந்த பிறகு இருபது பவுன்சர், ஆ ரெண்டு கோடி ரூபா காரு. அடுத்து முதலமைச்சர் தான். நேரம் எங்கே?
முதலமைச்சர்
நேரம் எது எந்த கண்ணில் எது தெரியும்? முதலமைச்சர் நாற்காலி தான் தெரியும் இந்த சினிமாக்கார பயிர்களுக்கு பூரா. அப்போது காரை எடுத்தாச்சு. எடுத்த உடனே இந்த தகவல் விஜயகாந்துக்கு போய் அந்த காருக்காரர் போய் சொல்ற, வடிவேலு காரை எடுத்து எடுக்க சொல்லி கலாட்டா பண்ணி காரை தள்ளி நிறுத்திட்டு வாரங்கன்னார். இதை கேட்ட விஜயகாந்த் தொண்டரடி பொடிகள் ஆ என்ன பண்ண என்ன பண்ணான்?
அவர்
நேராக வந்து வடிவேல் வீட்டுக்கு வந்து கல் எடுத்து விட்றான். எங்கே?
அவங்க வீட்டுக்கு.
அவங்க வீட்டுக்கு. மகள் தலை வயல அந்த கல் மாடியில் படுத்திருந்த அந்த பெண்ணுக்கு மண்டை உடைஞ்சு போகுது. கட்சிக்கார தலைவன் சந்தோஷம் பண்ணணும்னா கல்லையும் வீசுவான், எது வேணாலும் வீசுவான்.
ஸோ மா மாடியில படுத்திருந்த வடிவேல் அவர்களுடைய பொண்ணுக்கு அடி.
மண்டை உடைஞ்சு போச்சு. மண்டை உடைந்த பிறகு மருத்துவமனைக்கு அந்த பெண்ணை கொண்டு போய் தலையை மொட்டை போட்டு, ஆ மண்டை உடைஞ்சா மொட்டை போட்டு தானே செய்வாங்க, அது ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது என்பதனால் அந்த பெண்ணை அதில் அதிலிருந்து பள்ளிக்கூடத்துக்கே போகலை. ஏன்னா மண்டை அதை தலையை பூரா மொட்டை அடிச்சுட்டா அந்த பொண்ணுக்கு அது ஒரு பெரிய அவமானமாக இருக்குது.
இதுதான் வடிவேலுவை நேரடியாக விஜயகாந்தை எதிர்க்கக்கூடிய மனநிலைக்கு வந்த பிறகு அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்து எதிர்க்கட்சி தலைவராயிட்டார். எதிர்க்கட்சி தலைவரான பிறகு விஜயகாந்தை புது மேடையிலே பேசுவதற்கு மேடை அமைத்து கொடுத்தவர்கள் திமுக.
இத பயன்படுத்திக்கிட்டாங்க.
சரியா? ஆ கேப்டன் என்னையா கேப்டன்? கேப்டனா தண்ணியில மிதக்குமையா கப்பல். இந்த கேப்டன் எப்பவுமே தண்ணியிலேயே மோந்துட்டு இருக்காயா. யார் சொல்றா?
வடிவேலு.
வடிவேலு. திமுக தொண்டர் ரசிக்கிறான். தண்ணியிலேயே எப்போதும் முதக்கிறவனுக்கு பேராயா கேப்டன்? ஆ தண்ணி மேலே க கப்பலை ஓட்டுறவனுக்கு பேரதாயா கேப்டன்? இப்படி ஆரம்பித்த ஏழரை சண்டை. கருணாநிதி மேடையில் விஜயகாந்துக்கு எப்படி ஜெயலலிதா கூட போய் கூட்டி சேர்ந்தாருன்னு கருணாநிதிக்கு கோபம். அப்போது விஜய விஜயகாந்த் ஜெயலலிதாவோடு கூட்டணி சேர்ந்த பிறகு தான் ஜெயலலிதா முதலமைச்சராக முடிஞ்சது. ஏன்னா அப்போ விஜயகாந்துட்ட பதினோரு சதவீதம் ஓட்டு இருந்து கருணாநிதியோடு கூட்டு சேருவதாக சொல்லி விஜயகாந்த் கடைசியாக பொண்டாட்டி மச்சன்னு ஜெயலலிதாவோட பெட்டியை வாங்கி கொண்டு அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. இந்த கோபம் யாருக்கு? கருணாநிதிக்கு.
கருணாநிதிக்கு.
கருணாநிதிக்கு அழகிரிக்கும். அப்போது மதுரையில் அழகிரி வைத்துக்கொண்டு மதுரையிலே விஜயகாந்தை அரசியல் ரீதியாக விஜயகாந்தை போட்டு உரிச்சு தொங்க விடுவார். இதுதான் விஜயகாந்தை திமுகவுக்குள் தள்ளிய வரலாறு. அப்புறம் திமுகவை ஆகி போயிட்டாரு. ஆனால் திரைப்படத்துறையை சார்ந்த அத்தனை பேரும் ஜெயலலிதா முதலமைச்சர், இவர் திமுக மேடையில் பேசுகிறாரு. திமுக மேடையில் பேசினா ஜெயலலிதா இவர்களை இந்த பட தயாரிப்பில் வடிவேல காமெடி போட்டிங்கன்னா விஜயகாந்த் கோபம் ப்ளஸ் ஜெயலலிதா கோபம். அதனால் ஜெயலலிதாவை பகை கோபத்துக்கு பயந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கோடம்பாக்கம் வடிவேலுவை கைவிட்டு விட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மீண்டும் ஜெயலலிதா முதலமைச்சர். பதினாறுல ஆறு மாதம் அந்த மாதிரி இறந்துடுறாங்க.
ம்.
அதோட இந்த ஐந்து ஐந்தரை ஆண்டு காலம் திரைப்படத்துறை யாரை மறந்துருச்சு?
வடிவேலு.
வடிவேலுவை, வைகை புயலை மறந்தது. இதுதான் இவர் திரைப்படத்துறையிலிருந்து காத தூரம் காணாமல் போன வரலாறு.
இப்போ வந்து ரீசென்ட்டா உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் போயிருந்தது. அதுல வந்து அவருக்காக பாட்டெல்லாம் பாடி நெறைய விஷயங்கள அருமையா பேசியிருந்தாரு. அ இரண்டு தொகுதிகள் அத சார்ந்தும் சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தார் இல்லையா? இதுல குறிப்பா நெறைய பேர் வந்து இத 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 வச்சு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து விஜயகாந்த் அவர்கள பத்தி நெறைய விமர்சிச்சீங்க. அப்புறம் ஆள் காணாம போயிட்டீங்க. அடுத்து வந்து விஜய் அவர்கள வந்து மறைமுகமா நெறைய விஷயங்கள தாக்கி பேசுறீங்க. இப்பயும் நீங்க காணாம போயிருவீங்க அப்படிங்கிற மாரியான நெறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. இத பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இல்லை, அவர் திரைப்படத்துக்கு நடித்து புகழ் வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் ஆதித்யா காமெடி சேனலில் போட்டிங்கன்னா யார் வர்றா?
அதிகபட்சமா அதிகபட்சமா வடிவேலு அவர்கள்.
கவுண்டமணி செந்திலுக்கு அடுத்தபடியாக வடிவேலு தான். இப்போ அவருக்கு பல ஆயிரம் கோடி பணம் சேர்ந்து போச்சு.
ம்.
இருபது லட்ச ரூபா ஒரு நாளைக்கு கால் சீட்டுக்கு வாங்கின படம் நிலங்களாக, ஈசிஆர் பங்களாக்களாக, பண்ணை வீடுகளாக எல்லாம் எவ்வளோ ஆகி போச்சு, கோடிக்கணக்காக வந்துருச்சு. இப்போ அவர் சினிமாவில் நடித்து தான் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
திமுக அவருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்குது. அதனால் திரைப்படம் வந்த வாய்ப்பு வரட்டும் பார்த்துக்குவோம். இப்போ அவர் ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் முதலாளிக்கு, கை கட்டின கார்ப்பரேட் முதலாளிக்கு என்ன வருமானம் வரும், அதை போல பல லட்சங்கள் ப பல கோடி அவருக்கு சொத்து நிலம் இருக்குது. அப்போ அவருக்கு சினிமா தேவையே இல்லை. சினிமா என்பது அவர் ஒரு நூற்றாண்டு காலம் செய்ய வேண்டியதை செய்து முடிச்சிட்டார். அதனால் இப்போ அவருக்கு என்ன அடையாளம்? திமுக அடையாளம், உதயநிதி அடையாளம், ஸ்டாலின் அடையாளம், இன்பநிதி அடையாளம். மதுரை போனால் அழகிரி வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாரு. அப்போ அவர் யாருக்கும் இனி எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. அதுதான் இப்போ யார் திமுகவுடைய நோக்கம் என்ன? விஜய் வரக்கூடாது, அதே நோக்கம் தான் வடிவேலுக்கு.
ம்.
அதுதான் நீங்கள் அந்த காலத்தில் வலிமையாக இருந்த விஜயகாந்தே எதிர்த்தார், ஜெயலலிதாவையே பா பாய்ச்சிக்கிட்டார். இப்போ அது போன்ற பெரிய வலுவும் இல்லை. திமுக வலுவாக இருக்குது. திமுக எந்த நிலையிலும் வடிவேலை விட்டு கொடுக்காது. கருணாநிதி காலத்திலையும் விட்டு கொடுக்கல, ஸ்டாலின் காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, உதயநிதி காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ வடிவேலுக்கு பின்னாடி யார் இருக்கா?
திமுக.
பெரிய கட்சி, ஆளுங்கட்சி இருக்குது. அப்போ தை தைரியம் தெம்பு எல்லாம் வரத்தான் செய்யும். பணம் கோடிக்கணக்காக குட்டி கிடக்கு. அப்போ இதுதான் வைகை புயலருடைய அரசியல் என்ட்ரி. திமுக எதுக்குது விஜய், இவர் எதுக்குறார்.
ஓகே.
திமுக யாரை யாரை எதுக்குமோ, விஜயகாந்த் எதிர்த்தா விஜயகாந்த் எதிர்ப்பார், விஜய் எதிர்த்தா விஜய் எதிர்ப்பார், சரத்குமார் எதிர்த்தா சரத்குமார் எதிர்ப்பு எதிர்ப்பார். இதுதான் வடிவேலனுடைய இன்றைய அரசியல் பின்புலம்.
சார், இப்ப ரொம்ப நாளா வந்து அரசியல்லயா இருக்கட்டும், சினிமாலயா இருக்கட்டும் காணாம போயிருந்தாரு. அகைன் சினிமால ஒரு என்ட்ரி குடுத்தது அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்களுடைய மெரசல் படம் மூலியமா தான். சோ அந்த நன்றிகள்லாம் மறந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, அதை விட திமுகவுக்கு நன்றியாக இருக்கணுமா இல்லையா?
ஓகே.
திமுக விஜய் பெரியாளா திமுக பெரியாளா? ஆ ஆ அவ்வளோதான்.
இப்போதைக்கு திமுக பெரிய ஆளுங்க.
விஜய் வந்து வளர்ந்து கிளந்து வந்து முதலமைச்சரானா அங்கே போய் மெர்சல் ஆயிடுவார், அங்கே போய் மெர்சல் ஆயிடுவார்.
மெரசலாயிரும்.
நீங்கள் முதுகெலும்பே இல்லாதவர்கள் தான் சினிமாக்காரர். ஒரு ஏட்டையாக விசாரிக்க போனால் ஐயோ என் ஆளை விட்டுருங்கன்றுவோம். ஏன்னா சினிமாக்காரருடைய முகம் பல ஆயிரம் கோடி சொத்து.
ஓகே.
அதனால் சண்டை, வம்பு, தும்பு, பிளேடு, கத்தி குத்து, சோடா பாட்டிலு இதெல்லாம் ஐயோ என்னை ஆளை விட்டுருங்க. போலீஸ்கார ஒரு ஏட்டையாக ஒரு ஒரு சம்மனை கூட்டிகிட்டு போனப்போ ஐயா என்னை ஆளை விட்டுருங்க. சொகுசாக வாழக்கூடியவர். கேரவன் இல்லாமல் வாழ முடியாது. ஜானி வாக்கர் இல்லாமல் வா அதெல்லாம் வந்து ஐம்பதாயிரம் ரூபா ஒரு புல் பாட்டில். நம்மளால் ஓல்டு மங்கு குவாட்ரு, காக்கா பிரியாணி அடிக்கிற மாதிரிலாம் அவங்க அடிக்க மாட்டாங்க. அவங்க ஓல்டு நம்மளாலும் ஓல்டு மங்கு குவாட்டரை குடிச்சிட்டு ஊறுகாய் நக்கிட்டு ரோட்டில் படுத்துக்குவான்.
கோல்டு.
அவர்களெல்லாம் உயர் வகை மதுக்கள் தான். அப்போ அவ வாழ்க்கையை ஒரு பெரிய கார்ப்பரேட் வாழ்க்கை. அதனால் அதை இழப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. விஜய் வந்தால் விஜயோடு சேர்ந்துக்குவாங்க. திமுக இருக்கிற காலத்தில் திமுகவோடு இருக்கிறார்கள். அதனால் வடிவேலை பொறுத்த வரைக்கும் வடிவேலை இப்போ அடையாளப்படுத்தப்பட்ட திமுக.
Okay sir. இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.